ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஐஷு. எங்கள் கிராமத்தில் சித்திரை திருவிழாங்க. இது வந்து வருஷம் வருஷம் செய்யக்கூடியதுங்க. இதை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. அதாவது நம்மளுடைய மாரியம்மன் ஃபேன்ஸ் வந்து அதிகமாக இருக்கீங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ வந்து நான் எடுத்து போட்டிருக்கேன். எங்கள் கிராமத்தில் எப்படியெல்லாம் திருவிழா கொண்டாடுவோன்றதை உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது மாரியம்மனுக்கு கூழ் ஊற்றி பொங்கல் வைக்குவோம். பொங்கல் வைக்கிறது வந்து ஒரு நாளைக்கு ஃபஸ்ட் நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கூழ் செஞ்சு ஒரு அகலமான குண்டாவில் கேழ்வரகு மாவு போட்டு கூழ் செஞ்சு எடுத்துகிட்டு போய் சாமிக்கு வந்து படைக்குவோம். அது எங்கள் கிராமத்தில் வந்து எல்லாருமே ஒற்றுமையாக சேர்ந்து செயல்படுவோம். அதை வந்து எப்படி நாங்கள் சாமி இந்த மாதிரி பூஜை பண்ணியிருக்கோம், கூழ் ஊற்றிருக்கோம் சாமிக்கு மாரியம்மன் பண்டிகைக்கு அப்படின்றத உங்களுக்கு காமிக்கலாம். எங்கள் கிராமத்தில் இருக்கிறவங்க அனைத்து பேரும் இதே மாதிரி தாங்க கூழ் அவங்க வீட்டில் முடிஞ்சது கூழ், இல்லைன்னா கம்பங்கஞ்சி, இல்லைன்னா இது கேழ்வரகு கஞ்சி, இல்லைன்னா பாயாசம், இதெல்லாம் செஞ்சு எடுத்துன்னு வந்து சாமிக்கு வந்து கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி கூழ் காசி எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு வந்து படைக்குவோம். இது ஃபஸ்ட் நாள் வந்து நடக்கக்கூடிய விசேஷங்க, நம்மளுடைய திருவிழாங்க நம்ம ஊரில். இப்போ வந்து பாருங்கள், கரகம் வந்து இருக்குங்க. அதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் வந்து அங்கே பிள்ளையார் கோயிலான வைக்க சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த இடம் வந்து பெருமாளப்பனை வந்து கயிறு கட்டி பசங்கள்லாம் எங்கள் ஊர் பசங்கள்லாம் தம்பிங்கெல்லாம் தூக்குவாங்க. அந்த 10 மினிட்ஸில் வந்து நான் உங்களுக்காக வந்து மாரியம்மனை வந்து உங்களுக்கு காமிக்கலான்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்லேயே போயிட்டேங்க.
அவ பார்த்தா எனக்கு இன்னுமே தெரியல. ஓ ஆ ஆ அது
ஒரு அதாவது கூட்டங்கள், அதாவது எங்கள் கிராமத்தில் இருக்கிறவங்கலாம் வந்து அவங்க வந்து சேரத்துக்குள்ளே நான் முன்னாடியே போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிருக்கேன்.
அது கும்மிடிக்கு எங்கள் அம்மா அந்த சிலை கும்பிட்டு இருந்தாங்க, அதுக்குள்ள எனக்கு தெரியும்.
இது வந்து லைட் செட்டிங்லாம் இருக்குது பாருங்கள். எங்கள் கிராமத்தில் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி லைட் செட்டிங்லாம் முன்னாடியே போட்டுருவாங்க. பார்க்குறதுக்கு அப்படியே எங்கள் ஊர் வந்து களை கட்டுங்க. திருவிழாக்கு அந்த சினிமாவை விட மிஞ்சிருங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க எங்கள் கிராமம். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு வந்து முன்னாடியே போயிட்டு நான் வந்து சாமி உங்களுக்கெல்லாம் காமிக்கலாம், மாரியம்மனை வந்து காமிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்கிறதுக்காக போயிருந்தேங்க. பாருங்கள், உங்களுக்கு வந்து அம்மனை வந்து காமிச்சிருக்கு பாருங்கள், எப்படி இருக்கான்னு பாருங்கள். நம்மளுடைய அம்மன் இவங்க தாங்க. இந்த அம்மன் வந்து சக்தி வாய்ந்த அம்மனுங்க. உண்மையை சொல்லணும்னா என்னுடைய வாழ்க்கையில் வந்து நடந்திருக்கு. என்னுடைய பசங்க வந்து 2 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு போன வருஷம் இதே மே இயரில் தாங்க பசங்களுக்கு வந்து அம்மாயி போட்டுருச்சு 2 பேருக்குமே. எங்கள் கிராமத்தில் வந்து அம்மை போட்டால் அந்த தண்ணி வந்து சாமிக்கு வந்து ஊற்றிட்டு அந்த தண்ணியை வந்து பசங்க மேலே தெளிக்குவோம். அப்போ தான் அந்த அம்மை வந்து நல்லாகுங்க. ஆனால் அதே மாதிரி நான் வந்து செய்யவே இல்லை. இப்போ வந்து அந்த காலத்தில் நடந்தது ஏன் நம்ம செய்யணும் அப்படின்றதுக்காக ஒரு இதாக விட்டுட்டேன். ஒரு 1 2 3 டேஸ் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து அதிகமாகிடுச்சு அம்மைங்க.
சரி, அவங்க பெரியவங்க சொன்னதை வந்து நம்ம செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு அந்த தண்ணி எடுத்துகிட்டு போய் மாரியம்மாவுக்கு வந்து ஈர துணியோடு நான் போயிட்டு நனைஞ்சிட்டு போய் சாமி மேலே இந்த அம்மன் மேலே போய் ஊற்றிட்டு வந்தேன். அடுத்த நாள் பார்க்கணுமே பாருங்கள், அந்த உடம்புல இருக்க அம்மை வந்து அப்படியே காய ஆரம்பித்து ஒன்று ஒன்றா அப்படியே போயிடுச்சுங்க. உண்மையாகவே ரியலாக என் லைஃப்பில் நடந்தது உண்மை இதுதாங்க. அன்னைக்கு தான் அந்த அம்மாவை வந்து எனக்கு உயிருக்கு உயிரை நான் நேசிக்கிறேன். இவங்க வந்து எங்கள் கிராமத்தில் வந்து உண்மையாகவே சக்தி வாய்ந்த அம்மனுங்க. எது வேணும்னாலும் அப்படியே வந்து நிறைவேறுங்க. அதே மாதிரி தாங்க என் பசங்க விஷயத்தில் வந்து நடந்துச்சு. எங்கள் ரெண்டு பசங்களுக்குமே உடனடியாகவே அந்த தண்ணி வந்து தெளிச்சதுமே நல்லாயிட்டாங்க. இது வந்து உண்மையான அம்மனுங்க. இது இந்த விஷயம் வந்து உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக நான் சொல்லியிருக்கேங்க. சாமியை வந்து ஊர்வலமாக, அதாவது பெருமாளப்பன் சிலையை வந்து ஊர் மேலே பசங்க வந்து தூக்கிட்டு வருவாங்க. தூக்கிட்டு வந்து மொத்தமாக ஊரே ரவுண்ட் அடிச்சுட்டு வருவாங்க. அந்த ரவுண்ட் அடிச்சுட்டு வரும்போது பின்னாடி வந்து நாங்களாம் கூழெல்லாம் எடுத்துகிட்டு வருவோம். பின்னாடியே வருவோம். மொத்தமாக அந்த வீட்டில் இருக்கிறவங்க, அதாவது அந்த வீட்டுக்கு முன்னாடி சாமி போகும்போது அவங்க காலுக்கு வந்து தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி சாமிக்கு வந்து பூஜை பண்ணி விடுவாங்க. கற்பூரம் கொளுத்தி கற்பூரம் கொளுத்தி கொளுத்தி விடுவாங்க. அப்படியே சாமி கும்பிட்டு அந்த சாமி சிலையை வந்து தூக்கிட்டு ஊர்வலமாக வந்துனே இருப்போம். அதுதான் அதனுடைய வழக்கங்க. எங்கள் கிராமத்தில் இது மாதிரி தான் செய்வோம். இப்போ வந்து நம்மளுடைய அம்மனை வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக காமிக்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன்.
பரவே சாமி கும்பிடு.
இவங்க தாங்க எங்களுடைய காளியம்மனுங்க. அதாவது மாரியம்மன் பக்கத்துலேயே வந்து காளியம்மன் இருப்பாங்க. அதாவது அக்கா தங்கச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கே தெரியாது, இருந்தாலும் பூசாரிக்கிட்ட கேட்டேன். இவங்க வந்து காளியம்மனா, அவங்க வந்து மாரியம்மனா, இவங்க ரெண்டு பேருமே அக்கா தங்கச்சிங்களாம். அதனால் பக்கத்தில் பக்கத்துல வச்சுருக்காங்க இந்த சிலைகள், சாமி சிலைகள். நம்மளுடைய காளியம்மனையும் நம்மளுடைய மாரியம்மாவும் வச்சுருக்காங்க. இவங்களும் சொல்லவே தேவையில்லைங்க. அதாவது நம்மளுக்கு அம்மை போட்ட பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம அப்பா அம்மா வந்து பேரண்ட்ஸ் வந்து வேண்டுதல் இருக்கும். இந்த மாதிரி பசங்களுக்கு வந்து உடல் நல்லாயிருச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து இந்த சிலை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிலையெல்லாம் வைக்குவாங்க. சாமிக்கு இந்த மாட்டு சிலை, மாடு மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த சிலை. நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுடைய சின்ன சின்னசாக ஒரு ஐயனார் சிலை மாதிரி இருக்கும், அதையும் எடுத்து வந்து வைக்குவாங்க.
பாருங்க, நாங்கள் நைட்டு 8 மணிக்கு தாங்க சாமியை கும்பிடுவோம். இந்த மாதிரி எல்லாமே வந்து சேர்ந்துருவாங்க. சாமி ஊர்வலம் போயிட்டு தாங்க வந்து நம்ம கூழெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைக்குவோங்க. இந்த சாமி முன்னாடி, நம்மளுடைய அம்மன் முன்னாடி எடுத்து வந்து வைக்குவோம். முன்னாடியே உங்களுக்கு வந்து சாமியை காமிச்சிடலாம் அப்படின்றதுக்காக கூட்டம் வந்து அதிகமாக இருங்க நாங்கள் கிராமத்தில். அதனால் நான் உங்களுக்கு முன்னாடியே வந்து காமிக்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வீடியோ எடுத்துட்டேங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ கம்மியாக இருக்காங்களா. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தூரமாக இருக்கிறவங்க, அந்த நிலத்துலலாம் இருக்கிறவங்க வந்து வந்து சேர்ந்துருவாங்க.
எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து நம்மளுடைய சாமி சிலையை வந்து தூக்கிட்டாங்க. அதாவது இவங்க வந்து பெருமாளை பண்ணுங்க, இவங்களை வச்சு தான் நம்ம வந்து மாரியம்மன் முன்னாடி இருந்து வச்சிருவாங்க. அப்புறமா நம்மளுடைய கூழுகளெல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சு நம்ம வந்து தேங்காய் பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வாங்கிட்டு போய் வச்சு அதை வந்து பூஜை பண்ணுவாங்க. முன்னாடி பாருங்கள் கரகம் எடுத்துகிட்டு போகிறாங்க. பின்னாடி வந்து நம்மளுடைய பெருமாளப்பன் சிலையை வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் கூழ் எடுத்துகிட்டு போவோம். பெண்கள் வந்து நாங்கள் கிராமத்தில் இருக்க அனைத்து பெண்களும் அந்த மாதிரி கூழ் எடுத்துகிட்டு போவோம். போயிட்டு நம்மளுடைய கிராமத்தையே சுற்றிட்டு வருங்க. அவங்க பின்னாடி தான் நாங்கள் போவோம். இந்த மாதிரி கூழை வந்து தலை மேலே தான் வச்சு எடுத்துகிட்டு போவோங்க.
எங்கள் கிராமத்தில் வந்து இந்த வயசான அம்மாங்க, இந்த மாதிரி அம்மாங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாமி வருங்க. சாமி வந்து ஆடுவாங்க சாமி முன்னாடியே. அது அந்த கிளிப்பும் உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். முன்னாடி ஒரு பாட்டி வந்து சாமி வந்து ஆடுவாங்க, அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 500 ஃபேமிலி, அதாவது 500 குடும்பங்கள் இருக்குங்க வில்லேஜில். ஒரு 1000 குடும்பமே இருக்குங்க. எனக்கு மோஸ்ட்லி தெரியல, இருந்தாலையும் ஒரு 500 குடும்பமாவது இருக்கும். மொத்தம் ஒரு 1000 பேராவது இருப்போம் அந்த திருவிழாவில். இப்போ பாருங்கள், ஒரு பாட்டிக்கு வந்து சாமி வந்துச்சு பாருங்கள். நாளைக்கு போடுறேன். போடுறேன் போடுறேன், ஜோடியாக போடுறேன் போங்க. அவ்வளோதான்.
எங்கள் கிராமம் ஃபுல்லாக சுற்றிட்டு வந்து இந்த சிலையை வந்து எடுத்துன்னு வந்து வைக்குவோம். நம்மளுடைய மாரியம்மன் கோயில் அருகில் வந்து வச்சுருவோம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய கூழ் வந்து பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குதுங்க. இது ஃபுல்லாக இதுதாங்க எங்கள் கிராமமே. அதுலேயும் இந்த ஒற்றுமையாக செயல்படுறது தாங்க எங்கள் கிராமத்தில் உள்ள இதேவேங்க ஸ்பெஷலேங்க. எல்லாம் ஒன்று கூடி இந்த மாதிரி நம்ம வந்து வருஷத்தில் ஒரு டைம் வந்து மழை வரணும் அப்படின்றதுக்காக மாரியம்மனிடம் வேண்டி நம்ம வந்து கூழ் ஊற்றுவோம். எங்கள் கிராமத்தில் எப்படி எப்படியெல்லாம் நடக்குதுன்றதை வந்து உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்கள். சாமி அருள் வந்து தாங்க இந்த மாரியம்மனுக்கு வந்து கூழ் ஊற்றுவோம். அந்த மாதிரி அருள் வர்றதெல்லாம் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். எங்கள் கிராமம் பாருங்கள், எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள் எங்கள் கிராமத்தில். இதுதாங்க எங்களுடைய வில்லேஜுங்க. இது பார்த்திங்கன்னா ஒன்று கூடி எல்லா அனைவரும் இணைந்து வந்து இந்த மாதிரி கூழ் ஊற்றுவோம். வருஷத்துக்கு ஒரு டைம் அல்லது வருஷத்துக்கு 2 டைம் செய்வோம். ஒரு டைம் வந்து கூழ் ஊற்றுவோம், ஒரு டைம் வந்து பொங்கல் வைக்குவோம். இந்த சித்திரை திருநாளில் வந்து பார்த்திங்கன்னா 2 டைம் செய்வோம். ஒரு நாள் வந்து கூழ் ஊற்றுவோம், இன்னொரு நாள் வந்து பொங்கல் வைக்குவோம். சாமி போய் அழைச்சிட்டு வந்து தாங்க பூஜை வந்து செய்வாங்க. அதாவது தேங்காய் பழம் வெத்தலை பாக்கெல்லாம் உடைக்குவாங்க. அதை உங்களுக்கு வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக காமிச்சிருக்கு பாருங்கள்.
லாஸ்ட் தான் மெயின், எல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட் தான் மெயினே சாமி கும்பிட்றது. யூடியூப்ல தான் போடுறேன். நான் உனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையே.
வரேன், வரேன், ரிட்டர்ன் வரேன், வரேன். வரேன், ரிட்டர்ன், ரிட்டர்ன் வருவேன்.
ஆ, எடுத்து பாடி செட்டு.
ஏய்.
ஆ, நல்லா இருக்குது. நல்லா தான் இருக்குமா? இன்னும் கொஞ்சம் இழு. சாமி காமிக்கிறியா? தெரியல, மறைச்சிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய இறுதி பூஜை வந்து இந்த மாதிரி கற்பூரம் கொளுத்தி நம்மளுடைய தேங்காய் பழம்லாம் உடைச்சி நம்மளுடைய கும்பிடுவாங்க. இதுதான் எங்களுடைய கிராமத்தில் நடக்கக்கூடிய திருவிழாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.